ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது shandru sixer YouTube channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து நாலாவது டெஸ்ட் மேட்சுக்கான ஃபஸ்ட்டு டே ரிவ்யூ தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்தியா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து யார் டாஸ் வின் பண்ண போகிறா, ப்ளஸ் இந்தியாவோட பேட்டிங் எப்படி இருக்க போகுது, இங்கிலாந்து என்ன பண்ண போகிறாங்க, சும்மா எல்லாருமே சும்மா எக்ஸைட்மெண்ட் அதிகமாக இருந்திருக்கும். நாலாவது டெஸ்ட் எப்படி போக போகுது அப்படிங்கிற எக்ஸைட்மெண்ட்டு இந்திய ரசிகர்களாக இருக்கட்டும் இங்கிலாந்து ரசிகர்கள் எல்லாத்துக்குமே இருந்திருக்கும். அப்படி ஆரம்பித்த நாலாவது டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டாஸ் வின் பண்ண இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடி அப்படின்னு டிசிஷனை கொடுத்தாங்க. அந்த டிசிஷனில் ஏதோ சிக்கல் இருக்குன்னு நினச்சோம். ப்ளஸ் ஆனால் அந்த சிக்கலெல்லாம் ஒட்டச்சி எறிஞ்சாங்க நம்மளோட ஜெய்ஸ்வால் அண்டு கேஎல் ராகுல் ரெண்டு பேரும் ஒட்டச்சி எறிஞ்சாங்க. ஏன்னா அவங்க ஃபஸ்ட்டு செஷனில் நல்லா கண்ட்ரோல்டாக தான் பவுல் பண்ணாங்க. இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு முன்னாடி சும்மா அவங்களோட பவுலிங் சும்மா வேறு லெவலாக இருந்ததுன்னே சொல்லுவோம். ஃபுல் கண்ட்ரோலுங்க. நம்ம அந்த கண்ட்ரோலையும் மீறி வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்ஜி ஜெய்ஸ்வாலும் கேஎல் ராகுலும் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தோட பவுலிங்கை ஒட்டச்சி எறிஞ்சாங்க. எஸ்எஸ்ஜி ஜெய்ஸ்வால் நிறுத்தவே இல்லைங்க. நான் டி டுவெண்ட்டி மோடில் தான் ஏன் விளையாடுவேன்ட்டு அவர் வேறு லெவலாக பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் ஆரம்பிச்சிட்டு இருந்தார். கேஎல் ராகுலும் அவருக்கு சப்போர்ட்டிங் ரோல் கொடுக்குற மாதிரி சும்மா அவரும் சூப்பராக ஆடிக்கிட்டு இருந்தாங்க. லஞ்சுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எவனோட கண்ணு பட்டுச்சுனே தெரியல. அதுக்கப்புறம் லஞ்சுக்கு அப்புறம் இந்தியாவோட விக்கெட்டு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இங்கிலாந்து கையில் தான் இருந்த மாதிரி இருந்ததுங்க. வந்தோடனே கேஎல் ராகுலோட விக்கெட்டை வந்து குயிக்காக வந்து எடுத்தாங்க. ப்ளஸ் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்துலேயே இவரோட எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வாலோட விக்கெட்டையும் தொக்கா தூக்குனாங்க. ப்ளஸ் நம்மளோட கேப்டன், நம்மளோட இந்தியாவோட கேப்டனான கில் அவரும் என்ட்ரி கொடுத்து ப்ளஸ் அவரும் குயிக்காக வந்து பார்த்திங்கன்னா விக்கெட்டை விட்டுட்டு போயிட்டார். வெறும் பன்னெண்டு ரன் தான் அடித்தார். அவர் விக்கெட்டு தாங்க தேவையில்லாத விக்கெட்டு. இந்த டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் அவர் விக்கெட்டு தான் தேவையில்லாத விக்கெட்டு. ஈஸியாக அந்த பால் வந்து டிஃபன் டிஃபென்ஸ் ஆடி இருக்கலாம். நல்லா ஆஃப் ஸ்டம்ப் லைனில் வந்த பால் தான். சூப்பராக பேட்டை வச்சு அழகாக டிஃபென்ஸ் ஆடி இருக்கலாம். அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் போய் காலை போய் நங்குன்னு வைக்கிறாரு. பால் வந்து பட்டா என்னங்க யாருங்க அவுட்டு கொடுக்க மாட்டாங்க. அருமையான அவுட்டு, தேவையில்லாத அவுட்டுன்னே சொல்லி கில்லோட விக்கெட்டு. ஈஸியாக அடிக்க வேண்டிய பாலை தேவையில்லாமல் காலில் வாங்கி தனது விக்கெட்டை ஈஸியாக தேவையில்லாமல் லூஸ் பண்ணிட்டு போனவர் தான் கில்லு. ஓகே, ஒரு கட்டத்தில் டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு விக்கெட்டை வந்து எடுத்துட்டாங்க. இங்கிலாந்தை பொறுத்தவரைக்கும் மூணு விக்கெட் எடுத்துட்டாங்க. ஓகே போச்சுடா, அவ்வளோதான்டா, இன்றைக்கி இந்தியா முடிஞ்சு போச்சுடான்னு எல்லோரோட மனசுலையும் நினச்சிட்டு இருந்தோம். இந்தியாவோட மனசில் இதுக்கப்புறம் எங்கே இந்தியா ஸ்கோர் அடிக்க போகிறாங்க, சாய் சுதர்சன் மட்டும்தான் இருக்கிறாப்புல. இங்கிட்ட ரிஷப் பண்ட்டு ஏற்கனவே இன்ஜுரியில் இருக்கிறாப்புல. அவர் வந்து என்ன பண்ண முடியும்னு நினச்சிட்டு இருக்கும்போது சாய் சுதர்சன் நான் இருக்கிறேன்ப்பா, எனக்கு ஒரு டெஸ்ட் மேட்சில் தான் வாய்ப்பு கொடுத்தீங்க, எனக்கு ஒரு பெயர் இருக்கு, கன்சிஸ்டன்ட் சாய் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது, அந்த பேரை நான் மறுபடியும் கொண்டு வரேன் அப்படின்ட்டு நிலை நிறுத்தினாருங்க. பேட்டிங் உள்ளே வந்ததுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ரன்ஸ்லாம் அடிக்கல அவர். அவர் முதல்ல செட்டில் தான் ஆனார். எல்லா பாலையும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் மோட்லேயே தான் ஆடினார். பொறுமையாக நின்று நிற்க ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் இவரும் பண்டும் பார்த்தீங்கன்னா உங்களோட பார்ட்னர்ஷிப் சும்மா வேறு லெவலாக போயிட்டு இருந்தது. இந்தியாவை அப்படியே சரிவிலேருந்து மீட்டுட்டாங்கன்னே சொல்லணும் இவங்க ரெண்டு பேருமே.
ஏன்னா டக்கு டக்கு டக்குன்னு மூணு விக்கெட் இங்கிலாந்து கண்ட்ரோல் எடுத்தாங்க. ப்ளஸ் அதுக்கப்புறம் ரிஷப் பண்டும் ஜெய்ஸ்வாலும் ரிஷப் பண்டும் நம்மளோட சாய் சுதர்சனும் அப்படியே இந்தியா சைடே கேமை திருப்புனாங்கன்னே சொல்லுவோம். இவங்களோட ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸும் சூப்பராக போயிட்டு இருக்கும்போது ரிஷப் பண்ட் திடீர்னு என்ன நினச்சாரு, தேவையில்லாத ஒரு ரிவேஸ் ஸ்வீப் ஆடினாருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டாஸாக டேரெக்டாக அவர் வந்து விரல்லே பட்டுச்சுங்க. அதில் இன்ஜூரி ஆகி அவரும் ரிட்டையர் கட்டாகி வெளில போயிட்டார். சூப்பராக ஆடிட்டு இருந்து தேவையில்லாத ஒரு ஷாட் மூலிமா கால்லே வாங்கினார், நங்குன்னு கால்லே வாங்கினாருங்க. ரிட்டையர் கட்டாகி வெளில போயிட்டார். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா சாய் சுதர்சன் ஒரு அருமையான ஆஃப் செஞ்சுரி பதிவு பண்ணி ப்ளஸ் அவரும் அவர் விக்கெட்டை வந்து பறி கொடுத்துட்டு போயிட்டார். அது வந்து சாய் சுதர்சன் அவுட் ஆனது நல்லா செட் பண்ணி எடுத்தாங்க. நல்ல ஒரு பவுன்ஸ் பால் தான், நல்லா டி டுவெண்ட்டி மோடில் அடிக்க பார்த்தாரு. கரெக்டாக பென் ஸ்டோக்ஸ் ஃபீல்டர் அங்கே வச்சுட்டார். பென் ஸ்டோக்ஸ் ஏற்கனவே பயங்கரமாக மூலக்காரனாக இருக்கிறாரு. ஃபீல்டிங்லேயே கேப்டன்சியில் சும்மா வேறு லெவலாக பண்ணிகிட்டு இருக்காரு பென் ஸ்டோக்ஸ். அவர்கிட்ட போய் இந்த வேலையை பார்க்கலாமா அப்படின்ட்டு தேவையில்லாமல் அந்த ஷாட் அடிக்க போய் சாய் சுதர்சன் விக்கெட்டை லூஸ் பண்ணார். ஓகே, ஒரு கட்டத்தில் நாலு விக்கெட் விட்டு தடுமாறி இருந்தது கொஞ்சம் இந்தியா. மறுபடியும் வந்து அவங்க கண்ட்ரோல் போகுமா இருந்தது. ஓகே, இன்றைக்கி டேயில் அவ்வளோதான், இதுக்கப்புறம் வர பேட்ஸ்மேன்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிட்டு இருக்கும்போது நம்மளோட ஜடேஜாவும் சர்துல் தாக்கூரும் நாங்கள் நிற்கிறோம், எங்களாலேயும் முடியும், நாங்களும் காமிப்போம், எங்கள்கிட்டையும் பேட்டிங் எபிலிட்டி இருக்குன்ட்டு அவங்களோட பேட்டிங் எபிலிட்டியை சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படுத்தினாங்க. இதனால் இவங்க ரெண்டு பேர்த்தோட பேட்டிங் எபிலிட்டி ப்ளஸ் அப்படியே அந்த விக்கெட்டை விடாமல் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே போனாங்க. ஒரு கட்டத்தில் இந்தியா முதல் நாள் முடியல ஒருத்தனை இரநூத்தி அறுபத்தி நாலு ஸ்கோர் அடிக்கிறதுக்கு இவங்க எல்லாம் ஒரு சப்போர்ட்டிங் ரோலாக பண்ணியிருக்காங்க. ஜடேஜா பத்தொம்போது ரன் அடிச்சு கிரீஸில் இருக்கார். சர்துல் தாக்கூரும் பத்தொம்போது ரன் அடிச்சு கிரீஸில் இருக்கார். ப்ளஸ் இது பத்தாதுங்க, இரநூத்தி அறுபத்தி நாலு தான் பத்தவே பத்தாது. இதை வெளியே பொறுத்த வரைக்கும் ஒரு முன் நானூறுக்கு மேலே ஒரு பெரிய ஸ்கோர் அடிச்சிட்டாங்கன்னா இந்த டெஸ்ட் மேட்ச் நம்ம கையில் இருக்குங்கிறத உறுதிப்படுத்திடலாம். ஏன்னா ஒரு நாள் நம்ம வந்து எப்படி தாக்கு பிடிச்சி விளாண்டுட்டோம், ரெண்டாவது நாள் ஃபுல்லாக தாக்கு பிடிச்சி விளாண்டுட்டோம்னா அதுக்கப்புறம் பிச்சு பார்த்தீங்கன்னா ஸ்பின்னருக்கு தான் ஆதிக்கம் அதிகமாக செலுத்துவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஸ்பின்னரை வச்சு நம்ம ஈஸியாக இவங்களை அட்டாக் பண்ணிடலாம். அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டாவது நாள் ஆட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இந்தியா நல்லா கண்ட்ரோல் எடுத்து நானூறு ரன்னுக்கு மேலே ஸ்கோர் போட்டுட்டாங்கன்னாவே போதும், இங்கிலாந்து சோழியும் முடிச்சு விட்டுறலாம். இந்த நாலாவது டெஸ்ட் நம்ம கையில் வெற்றிங்கிறது உறுதியாயிரும். ரிஷப் பண்ணிட்டு நல்லா ரெக்கவர் ஆகி மறுபடியும் பேட்டிங்குள்ளே வரணுங்க. அது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா கால்லே வாங்கினாருங்க, நல்லா கால்லே வாங்கினார். ஏற்கனவே அதே மாதிரி தான் எஸ்எஸ்ஜி ஜெய்ஸ்வாலோட பேட்டே உடஞ்சி போச்சு. அதே மாதிரி ஒரு காலில் நங்குன்னு வாங்கினார். இந்த மாதிரி ஆயிடக்கூடாது. ரெக்கவர் ஆகி உள்ளே வந்து மறுபடியும் இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஸ்கோர் அடிக்கணும்னு நம்ம எல்லாமே வேண்டிக்கணும். ப்ளஸ் இந்தியா இன்றைக்கி ரெண்டாவது நாள் ஆட்டத்தில் பெரிய ஸ்கோர் அடிப்பாங்களா, ப்ளஸ் இங்கிலாந்து அவங்களுக்கு கண்ட்ரோல் எடுத்து ஒரு முந்நூறு ரன்னுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு முடிச்சிடுவாங்களா அப்படிங்கிறது நீங்கள் வந்து நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. நம்ம வந்து நெக்ஸ்ட்டு ரிவ்யூ வீடியோவில் வந்து பார்க்கலாம். Bye bye friends.